Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிறந்த தம்பதியர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இப்ப பார்க்க போறோம். சிறந்த தம்பதியர் யார் அப்படிங்கிற சர்வே எடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கணவன் மனைவியை விட எது உயர்வாக இருக்கணும், மனைவி கணவனை விட உயர்வாக இருக்க வேண்டியவை எவை, இரண்டு பேர்கிட்டையும் இருக்க வேண்டிய சமமான விஷயங்கள்லாம் எவை, வறுமையில மனைவி எப்படி இருக்கணும், முதுமையில கணவன் எப்படி இருக்கணும், இவ்வளவு விஷயங்களையும் பார்த்துட்டோம் அப்படின்னா யார் சிறந்த தம்பதியர்னு நம்ம சொல்லிடலாம். கணவன் மனைவியை விட உயர்வாக இருக்க வேண்டிய விஷயங்கள் மூன்றுங்க. ஒன்று, வயது அதிகமா இருக்கணும், அறிவு கணவனுக்கு மனைவியோட அதிகமா இருக்கணும், பணமும் கணவனுக்கு மனைவியை விட அதிகமா இருக்கணும். வயது, அறிவு, பணம், இந்த மூணு விஷயங்களையும் கணவன் மனைவியை விட அதிகமாக இருக்கணும். அதே போல மனைவி கணவனை விட உயர்வாக இருக்க வேண்டியவை ஐந்து விஷயங்கள். அது என்ன அப்படின்னா பொறுமை, அன்பு, சுத்தம், திட்டமிடல், பிரார்த்தனை. இவ்வளோ ஐந்து விஷயங்களும் மனைவி வந்து கணவனை விட உயர்வாக அதிகமாக இருக்கணும். ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கணும். என்ன? புரிதல் இருக்கணும் சமமா, சகித்தல் சமமா இருக்கணும், மதித்தலும் சமமா இருக்கணும். இந்த இரண்டு விஷயம், இந்த மூன்று விஷயங்கள்லையும் சமமான அளவு கணவனும் இருக்கணும், கணவன்ட்டே இருக்கணும், மனைவிட்டே இருக்கணும். அதே போல வறுமையில கணவனை நேசிக்கக்கூடிய மனைவியாக கண்டிப்பாக இருக்கணும். முதுமையில கணவன் வந்து மனைவியை நேசிக்கக்கூடியவனாக இருந்தாங்க அப்படின்னா, இவ்வளவு விஷயம் இருந்தாங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவி சிறந்த தம்பதியர் என்று இந்த உலகமானது கூறுகிறது. இவ்வளவு விஷயங்களும் இருக்கணும். இருந்தாங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவி தான் சிறந்த கணவன் மனைவி அப்படிங்கிறத நாம அறுதியிட்டு சொல்லலாம். அன்புடன் justin.